இந்திய மனிதன் ஏறக்குறைய 50 ஆண்டுகளாக தன்னுடைய வலது கையை வானத்துல, அதாவது வானத்தை நோக்கி உயர்த்தி பிடிச்சிருக்காரு. கிட்டத்தட்ட 50 வருஷத்துக்கு முன்னாடி அந்த கையை உயர்த்தினாரு. இப்ப வரைக்கும் அந்த கையை அவர் இறக்கவே இல்லை. நல்லா பாத்துக்கோங்க, 50 வருஷத்துக்கு முன்னாடி உயர்த்தின கையை இப்ப வரைக்கும் அவரு அந்த கையை இறக்கவே இல்லை, அப்படியே தான் வச்சிருக்காரு. ஸோ அதை பத்தின முழு தகவலை தான் நாம இன்னைக்கு இந்த பதிவுல பார்க்க போறோம். யார் அவர், எதுக்காக கையை உயர்த்தி பிடிச்சாரு, அவர் இப்ப எங்க இருக்காரு, என்ன பண்றாரு, எதுக்காக இந்த விஷயம்லாம் நடந்துச்சு அப்படின்ற முழுமையான தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் அனுப்புறோம் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சுக்கிறோம். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். எதுக்காக தன்னுடைய கையை 50 ஆண்டுகளாக உயர்த்தி பிடிச்சிருக்காரு அப்படின்ற தகவலை தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதுல முதன்மையான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவருடைய பெயர் வந்து பாத்தீங்கன்னா அமர் பாரதி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சாது, அதாவது சிவனோட பக்தனா பார்க்கப்படுது. அவர் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய ஃபேமிலியை விட்டுட்டு சிவனுக்கு அடிகளா வந்து அவர் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் இது மாதிரி குடும்பத்தை விட்டுட்டு சாதுக்களா வந்து இந்தியாவில வந்து போயிடுவாங்க. அப்படி போகக்கூடிய ஒரு நபரா வந்து இவர் இருந்தாரு. இப்படி இருக்கக்கூடிய தருணத்துல தான் வந்து பாத்தீங்கன்னா அவர் ஒரு விஷயத்த முன்னெடுக்கிறார். அதாவது உலக அமைதிக்காக நான் இதை பண்ண போறேன் அப்படின்ற விஷயமா சொல்றாரு. அதாவது உலக அமைதிக்காக, உலகம் அமைதியா இருக்கணும், அதுக்காக நான் என்னுடைய கையை உயர்த்தி இருக்கேன், உயர்த்தி குரல் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட கையை உயர்த்திட்டாரு. அவரோட கையை உயர்த்தின கையை இப்போ வரைக்கும் அவர் இறக்கவே இல்லை. ஸோ எப்போ இந்த கையை உயர்த்தினாரு, எப்போ அவர் சாதுவா மாறினாரு அப்படின்ற தகவலை பார்க்கலாம். இந்த பாரதி என்ற சாது வந்து பாத்தீங்கன்னா 1950ஆம் ஆண்டு வந்து பிறந்தாரு. ஸோ அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இவருடைய 20 வயதுக்குள்ளாக இவருக்கு திருமணம் நடந்துச்சு. திருமணம் மற்றும் இது மட்டும் இல்லாம அவருக்கு குழந்தைகளும் இருக்காங்க. தனது 20 வயதிற்குள்ளாகவே அவருக்கு வந்து 3 குழந்தைகள். குடும்ப வாழ்க்கையிலிருந்து அவர் வந்து பாத்தீங்கன்னா திடீர்னு அவருடைய சிவன் பக்தனா வந்து மாறுறாரு. ஸோ அப்படி மாறும்போது பக்தியின் நிமித்தமா கடவுளுக்கு தன்னை அர்ப்பணிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாருன்னு கேட்டீங்கன்னா 1970ல அவர் வந்து பாத்தீங்கன்னா சிவனுடைய அடிகளாரா வந்து வந்துட்டாரு. இந்துக்களின் முதன்மையான கடவுளா பார்க்கப்படக்கூடிய சிவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் என்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அர்ப்பணிச்சு அவர் அந்த வாழ்க்கைக்குள்ளாக வந்துட்டாரு. ஸோ 1970ல இருந்து அவர் குடும்ப வாழ்க்கையில இருந்து அவர் வந்து கடவுள் ரீதியான வாழ்க்கைக்கு வந்துட்டார். அதாவது சாதுவா தன்னை வந்து மாத்திக்கிட்டாருன்னு சொல்லலாம். ஆன்மீக ரீதியா இவர் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய வாழ்க்கையை 1970ல தொடங்கி கிட்டத்தட்ட 1973 வரைக்கும் இந்த 3 ஆண்டுகளா வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து அவர் வந்து சாதுவா தன்னை நிலைநிறுத்திக் கொண்டார், சாதுவா தன்னை மாற்றிக் கொண்டார், சாதுவான வாழ்க்கையை அவர் வாழ தொடங்கிட்டாரு. ஸோ இந்துக்களுக்கு தேவையான போதனைகள் வழங்குறது, இது மாதிரி பல்வேறு விஷயங்கள், சிவனுக்கு தேவை உகந்த அனைத்து விஷயங்களும் வந்து அவர் வந்து முன்னெடுத்தி வந்தாரு. இப்படி இருக்கும்போது அவர் வந்து பாத்தீங்கன்னா உலக அமைதி, அதாவது உலகத்துல வந்து பாத்தீங்கன்னா அப்பவே பல பிரச்சனைகள் போயிட்டு இருந்ததா பார்க்கப்படுது. ஸோ இதுக்காக அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாற்று விஷயத்த வந்து யோசிச்சாரு. ஸோ உலகத்துக்காக நான் வந்து பாத்தீங்கன்னா குரல் கொடுக்க போறேன், அதுக்கு ஒரு அடையாளமாக என்னுடைய வலது கையை நான் உயர்த்த போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு 1973ல வந்து பாத்தீங்கன்னா இந்த முடிவை எடுத்து அவருடைய வலது கையை உயர்த்தினாரு. இப்போ 2024 வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா அவரால் அவர் இறக்கவே இல்லை. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 50 ஆண்டுகளுக்கும் மேலாக அவருடைய வலது கை வந்து உயர்ந்தே இருக்கு. இதுல குறிப்பான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு இருக்கிற இந்த காலகட்டத்துல அந்த வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 50 ஆண்டுகளுக்கு மேலா ஒரு கையை பயன்படுத்தி அவர் எல்லா விஷயத்தையும் பண்ணியிருக்காரு. அவர் உணவு அருந்துற விஷயமா இருக்கட்டும், உடை மாத்துற விஷயமா இருக்கட்டும், எல்லா விஷயமும் அந்த ஒரு கையை மட்டும் தான், இடது கையை மட்டும் தான் பயன்படுத்திருக்கணும். வலது கையை அவர் இறக்கவே இல்லை. இது வந்து எப்படி சாத்தியமாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா மருத்துவர் குழுலாம் அவர் வந்து ஆராய்ச்சி பண்ணி பாக்குறாங்க. அதாவது பாத்தீங்கன்னா அவரை பரிசோதனை பண்ணி பாக்குறாங்க. அப்படி பண்ணும்போது அவருடைய கையை இப்போ இறக்கிறதுக்குடியான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டா, அவர் கையை இப்போ இறக்க நாம நினைச்சோம்னா அது மேல இருக்கிறத விட ஆபத்தான விஷயமா பார்க்கப்படுது. அதாவது பாத்தீங்கன்னா அந்த கை உயர்ந்திருக்கக்கூடிய அதுவே ஆபத்து அப்படின்னு சொல்றாங்க. ஆனாலும் அது இறக்குனா அதை விட ஆபத்து ஏற்படக்கூட வாய்ப்பு இருக்கு. ரெண்டாவது, அந்த கை இனிமே செயல்படக்கூடிய வாய்ப்பை இழந்துட்டு தான் வந்து பாத்தீங்கன்னா மருத்துவர் வந்து சொல்றாங்க. ஸோ அது அப்படி இருக்கிறதே ஓரளவுக்கு சேஃப்டி தான். இனிமே அது இறக்கவும் முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா டோட்டலா எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நின்று போச்சு. ரத்த ஓட்டம் கொஞ்சம் இருக்கிறதுனால அது வந்து இன்னும் வந்து அழுகிற நிலைக்கு போகாம அது உயிருள்ள ஒரு பொருளா இருக்கே தவிர, ஆனா அதுல எந்த விதமான ஒரு உணர்ச்சியும் இல்லாத விஷயமா பார்க்கப்படுது. கிட்டத்தட்ட 1973ல அவர் கையை உயர்த்தி பிடிச்சதுக்கு அப்புறம் 2 ஆண்டுகள் வந்து அவர் கடுமையான வலியை வந்து சந்திச்சுதான் அவரே சொல்லியிருக்காரு. முக்கியமான விஷயம் கேட்டீங்கன்னா அவரால் எந்த விஷயமும் செய்ய முடியாம அந்த கை வந்து அவருக்கு ஒத்துழைக்கல. ஆனா ஒரு 2 வருடங்கள் 3 வருடங்கள் ஆனதுக்கு பிறகாக அந்த கை அவரை எந்த விதமா டிஸ்டர்ப் பண்ணல அப்படின்னு சொல்றாரு. அதாவது நேரம் நின்றுச்சு அது. அதுக்கப்புறம் அதுல இருந்து எந்த வித வலியோ எந்த ஒரு அந்த கை இருக்கிற ஒரு உணர்வே எனக்கு இல்லாத விஷயமா பார்க்கப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ கிட்டத்தட்ட 50 ஆண்டுகளாக ஒரு மனுஷன், அதாவது சாதுவா இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா இது மாதிரி உலக அமைதிக்காக நம்மளுடைய இந்தியாவுல, நம்ம இந்தியா மட்டும் இல்ல, இந்தியா போல பல நாடுகளும், அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களும் எல்லாருமே அவர் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான கருத்து என்ன கேட்டீங்கன்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுமே ஒன்றுதான், எந்த ஏற்ற தாழ்வுகளும் கிடையாது, எந்த ஜாதி மதம் இது மாதிரி எந்த விஷயமும் கிடையாது, எல்லாரும் ஒரு மனிதன் அப்படின்ற ஒரு வட்டத்துக்குள்ளாக நம்ம வந்துருவோம் அப்படின்னு விஷயமா சொல்றாரு. இந்தியா மட்டும் இல்ல, உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுமே ஒன்றுதான் அப்படின்ற விஷயமா பார்க்கிறாரு. இதுதான் முக்கியமான விஷயமா இருக்கு. ஏன் கேட்டீங்கன்னா உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் ஒண்ணுதான், நீ நான் அப்படி சண்டை போடக்கூடிய தேவையே இங்க கிடையாது. அதனால நம்ம சண்டை போட்டுக்கிறதோ நம்ம நாடுகளுக்குள்ள போட்டி போட்டுக்கிறதோ வேண்டாம் அப்படின்ற கருத்து அவருடைய கருத்தா இருக்கு. முக்கியமான விஷயம், அதுக்காக தான் அவருடைய கையை அவர் உயர்த்தி வச்சிருக்காரு. கிட்டத்தட்ட 50 ஆண்டுகளாக உலகம் அமைதியாக இருக்கணும். உலகம் அமைதியா இருந்தாலே அழிவு இல்லாம இருக்கும். உலகம் அமைதி இல்லாம போனா அழிவு கண்டிப்பா ஏற்படும் அப்படின்ற விஷயம் தான் பார்க்கப்படுது. ஸோ கண்டிப்பா அந்த ஆர்டிகளை படிக்கும் போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. கிட்டத்தட்ட 50 ஆண்டுகளாக தன்னுடைய கையை ஒருத்தரால உயர்த்தி வைக்க முடியுமா? அதுவும் வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு அவர் சிவன் மீது கொண்ட பக்தியின் காரணமாகவும், ரெண்டாவது உலக அமைதிக்காக உலக மக்களுடைய ஒரு முன்னுதாரணமா பார்க்கலாம். ஆனாலும் இது ரொம்ப கடினமான விஷயங்க. 50 வருஷம் கையை தூக்கி வச்சிருக்கணுன்றது உண்மையிலேயே வந்து ஒரு 1 ஹவர் நம்மளால தூக்கி வைக்க முடியாது, இல்ல 2 ஹவர் தூக்கி வைக்க முடியாது. வருட கணக்கா இவர் அவர் கையை உயர்த்தியே வச்சிருக்காரு.
எங்க போனாலும் அந்த கை உயர்ந்தே இருக்கும். அவர் உக்காந்தாலும், நின்னாலும், நடந்தாலும், அவர் குளிச்சாலும், எது பண்ணாலும் அவர் பண்ற எல்லா விஷயமும் அவருடைய வலது கை உயர்த்தல இருக்கும் போது உண்மையாக ரொம்ப ரொம்ப ஆச்சரியமான விஷயம். வந்து கண்டிப்பா இது நம்மளுடைய வியூவர்ஸுக்கு தெரியணும், நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்கு தெரியணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ நாங்கள் மேக் பண்ணோம். கண்டிப்பா இதை கேட்கும் போது உங்களுக்கு பெரிய ஆச்சரியமும் அதிர்ச்சியும் இருந்திருப்பீங்க. ஸோ நீங்க ஆச்சரியப்பட்டு அதிர்ச்சி ஆன மாதிரியே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஆகணும்னு சொன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. அதே போல ஃபர்ஸ்ட் வந்து நம்ம சேனலை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போற இது மாதிரி அற்புதமான தகவல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் இது போன்ற பல நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.